யூத கல்லறையில் அடக்கம் செய்யக்கூடாது, தனியாக புதைக்கப்பட்ட இளம்பெண் உடல். ஹமாஸின் தாக்குதலில் கொல்லப்பட்ட 23 வயது கிறிஸ்தவ பெண் அலீனாவின் உடலை யூத கல்லறையில் புதைக்க எதிர்ப்பு தெரிவித்து தனியாக அடக்கம் செய்யப்பட்ட நிகழ்வு இஸ்ரேலில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ஊடகங்கள் பரபரப்பு செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. 23 வயதான இளம்பெண் அலீனா கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர். அதே நேரம் யூத மதத்தில் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்து மத நூல்களை படித்து வந்துள்ளார். யூதராக மாறும் நிகழ்விலும் பங்கேற்றுள்ளார். ஆனால் அன்று அவர் யூதராக மாறாமல் வெளியேறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஹமாஸின் தாக்குதலில் பலர் கொல்லப்பட்டனர். அவர்களின் உடல்கள் இஸ்ரேல் அரசால் யூதர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் அங்கு அடக்கம் செய்வதற்கு தயாராக இருந்த அலீனாவின் உடலை அங்கு புதைக்கக்கூடாது என ஆர்த்தடாக்ஸ் யூத மத தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து மாநகராட்சி கல்லறையில் அடக்கம் செய்யாமல் தனியாக அடக்கம் செய்யப்பட்டது அலீனாவின் உடல். இது இஸ்ரேலில் உள்ள பிற மதத்தவர்கள் மற்றும் இடதுசாரி மனித உரிமை ஆர்வலர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகத்திற்கு பேட்டியளித்த அலீனாவின் தாயார் தனக்கு மிகுந்த மனவேதனை ஏற்பட்டதாக கூறியுள்ளார். யூத மதத்தில் சேர வேண்டும் என தனது மகள் விரும்பிய நிலையில் அவள் கொல்லப்பட்டாள். அவளை யூத மதத்தைச் சேர்ந்தவள் என்று நினைத்துதான் தாக்கினார்கள். அப்படி இருக்கும்போது உடலை அடக்கம் செய்வதில் பாகுபாடு காட்டப்பட்டது தனக்கு வேதனை தருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளதாக பல அரசியல் பிரமுகர்கள் கிறிஸ்தவ சமூகத்திடம் பகிரங்க மன்னிப்பு கேட்டுள்ளனர்.